ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் தான். எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் நான் சூடாக வச்சுட்டு, பேன் சூடானதும் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான் இதில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போது கடுகு வெடித்த பிறகு நான் ஒரு கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். உளுந்து கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போது உளுந்து கொஞ்சம் கலர் மாறி பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அதை சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நான் ஒரு ஏழு பல் வெள்ளைப்பூடு அதை சின்னதாக நறுக்கி சேர்க்குறேன். இதையும் நம்ம வெங்காயத்துக்கு கூட நல்லா வதக்கி விட்டுறலாம். இனி கொஞ்சம் கழுவி எடுத்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் நான் இதில் சேர்க்குறேன். கருவேப்பிலை இலைகளையும் இதில் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நான் கொஞ்சம் பாசிப்பருப்பு கழுவி கொஞ்சம் ஊற வச்சது, ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், அதையும் இதில் சேர்க்குறேன். பாசிப்பருப்பு சேர்க்கலைனாலும் இந்த முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் நல்லா தான் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு சேர்க்குறதும் நல்லா தான் இருக்கும். அதனால் விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கல்யாண வீடுகளில் நம்ம இந்த மாதிரி பாசிப்பருப்பு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு சேர்க்குறத பார்த்துருப்போம். ரொம்பவே சுவையாக இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு கால் கிலோ முட்டைக்கோஸும் ஒரு பெரிய கேரட்டும் துருவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நான் இதில் சேர்க்குறேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துடலாம். இனி நம்ம இந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அது கூட லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நமக்கு பேன் ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம இப்போ ரொம்ப மிக்ஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனி இந்த சமயத்தில் நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு ஒரு கால் டீஸ்பூன், உப்புனுடைய தன்மைக்கு ஏற்ப நீங்கள் உப்பு அளவாக சேர்த்துக்கோங்க. இனி இதை மெதுவாக கிளறி விட்டுறலாம். இந்த உப்பு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம லைட்டாக கிளறி விட்டுறலாம்.
அடுத்ததாக இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நம்ம கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்தா போதும். இந்த மஞ்சள் தூள் சேர்க்கலைனாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இதில் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் லைட்டாக கிளறி விட்டுருங்க. இப்போது மஞ்சளுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இனி ஒரு மூடி போட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இனி திறந்து பார்க்கலாம். இப்போ முட்டைகோசுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். நம்ம வேக வைக்கிறதுக்காக வேறு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போது நல்லா வெந்து கரெக்டான பருவத்தில் இருக்குது. இனி இந்த சமயத்தில் நம்ம ஒரு கால் மூடி துருவின தேங்காய் இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் நிறைய சேர்க்கும்போது இந்த முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் வந்து சுவை அதிகமாக இருக்கும். அப்போது தேங்காயை நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த நேரம் உப்பும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. தேவைப்பட்டதுன்னா உப்பு நம்ம இந்த நேரம் சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். நல்லா தேங்காயெல்லாம் இதில் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு வாசனை வாரது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போது நம்ம முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இனி இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொரியல் செய்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.